கடன் தொல்லை கழுத்தை நெரிக்கும் போதும் குடும்பத்தை வறுமை ஆட்கொள்ளும் போதும் சில எரி எளிய பரிகாரங்களை செய்து வரும்போது அதிலிருந்து நாம் மெல்ல மெல்ல விடுபட்டு மீண்டு வரலாம் இது குறித்து ஆன்மீகத்தில் தெளிவாகவே கூறப்பட்டுள்ளது கடனில் மூழ்கியிருப்பவர்களுக்கு நிம்மதி என்பதே இருக்காது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யுகமாக நகரும் சொல்ல முடியாத அளவுக்கு மன உளைச்சலுக்கும் ஆளாகிவிடுவார்கள் இப்படி சிக்கல்களில் மாட்டிக்கொண்டிருப்பவர்கள் ஒரு கைப்படி பருப்பை வைத்து பரிகாரமாக செய்யலாம் இதற்கு பாசிப்பருப்பு ஒரு கைப்பிடி வெல்லம் ஒரு கைப்பிடி என இரண்டையுமே ஒரு கிண்ணத்தில் போட்டு தண்ணீர் ஊற்றி இரவு முழுவதும் ஊற வைத்து விட வேண்டும் மறுநாள் காலை இந்த ஊரிய பாசிப்பருப்பை பசுமாட்டிற்கு உங்கள் கையாலேயே தந்துவிட்டு கடனிலிருந்து விடுபட வேண்டும் என்று கோமாதாவிடம் மனதார பிரார்த்தித்தால் கடனிலிருந்து மீண்டு வர முடியும் அல்லது ஒரு கைப்பிடி பச்சரிசியை இரவில் ஊற வைத்து மறுநாள் காலையில் சர்க்கரை வாழைப்பழம் கலந்து பசுவிற்கு தந்தால் கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம் அதேபோல வெள்ளிக்கிழமைகளில் அரிசி பருப்பு உப்பு புளி மிளகாய் மிளகு கடுகு சீரகம் மஞ்சள் எண்ணெய் நெய் சர்க்கரை காய்கறிகள் அனைத்தையும் ஒரு கிண்ணத்தில் வரிசையாக வைத்து பூஜை செய்து ஆரத்தி எடுக்க வேண்டும் இதனால் இந்த மளிகை பொருட்கள் குறைவில்லாது வற்றாது நிறைந்திருக்கும் வீட்டைச் சுற்றி நீரோட்டங்கள் இல்லாவிட்டாலும் செயற்கையாக அமைத்து கொண்டால் பணப்புழக்கம் உயரும் என்பார்கள் அதேபோல வீட்டு வாசலில் மருதானி இலைகளை கொத்தாக தொங்கவிடலாம் இரவு தூங்க செல்லும் போது தலைக்கு அருகில் ஒரு டம்ளர் தண்ணீர் வைத்து கொண்டு படுக்க வேண்டும் மறுநாள் காலையில் நீங்கள் தூங்கி எழும்போது உங்கள் மனச்சோர்வு மன அழுத்தம் மனக்குழப்பம் அனைத்தும் நீங்கியிருக்கும் அந்த டம்ளரில் உள்ள தண்ணீரை காலையில் எழுந்ததுமே மரத்திற்கோ அல்லது வீட்டிற்கு வெளியிலோ ஊற்றிவிடலாம் பூஜை அறையில் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பி வைத்திருக்க வேண்டும் இந்த நீரில் சிறிது பச்சை கற்பூரம் லவங்கம் துளசியையும் போட்டு வைக்கலாம் இந்த தண்ணீர் செல்வத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டதாம் மேலும் இதே நீரில் சுவாமிக்கு நைவேத்தியம் செய்யும் போது இறை சக்தி கூடும் என்பது நம்பிக்கையாகும் மறுநாள் இந்த நீரை கீழே கொட்டி விடாமல் நாம் குடிக்கலாம் அல்லது சமையலறை பீரோ வைக்கும் அறைகளில் தெளித்து விடலாம் இதனால் வீட்டில் பண கஷ்டம் நீங்கும் அதே போல ஒரு சிவப்பு துணியில் கொட்டை பாக்கு பச்சரிசி குங்குமம் இந்த மூணு பொருட்களையும் சேர்த்து சேர்த்து வைத்து முடிச்சு போல கட்ட வேண்டும் இதனை யாரும் தொடாத வகையில் பூஜை வைத்து வைத்துவிட வேண்டும் ஒரு வருடம் கழித்து இந்த முடிச்சை ஓடும் ஆற்றிலோ அல்லது கடலிலோ போட்டுவிட வேண்டும் இதனால் உங்களை பிடித்துள்ள தரித்திரம் சாபம் தீய சக்தி அனைத்துமே விலகிவிடும் நன்றி